வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல இன்னும் ஒன்று வீடியோ போடலான்னு வச்சிருந்தேன். ஆல்ரெடி காமிச்சிருந்தேன் இந்த வண்டி. சென்னை கஸ்டமர், சென்னையிலேருந்து நம்ம ஃபாலோவர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, வந்து எடுத்துட்டாரு. ஆனா இது வீடியோ போடல. லேட்டஸ்ட் டைப் மாட்டின இனோவா சோலோட் ஆயிடுச்சு. பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாமே தெளிவா இருந்துச்சு. வண்டி கொடுத்துட்டேன். இனோவா வேற இனோவா சிங்கிள் ஓனர் இனோவா இருக்கு, இன்னொரு இனோவா இருக்கு. இந்த இனோவா கொடுத்துட்டேங்க. இதை புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே பாருங்கள், பாயை நம்பி வாங்க, பொருள் நல்லா இருக்கு. சரியா, நம்பி வரலாம். நீங்கள் வந்து வண்டி எடுக்கலாம்.
நம்ம ஃபேமிலியில ஒருத்தர் இவரு.
விலையும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் ஃபாலோ ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணியிருந்தேன். இன்னைக்கு தான் அமைஞ்சது. ரொம்ப நன்றி.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க சார்.
சென்னை சென்னையிலேருந்து வந்திருக்கோம்மா.
சரி சார், ரொம்ப நன்றி, சந்தோஷம் சார், நன்றி. பக்கா கண்டிஷனுங்க, ஒரு தெளிவான வண்டி, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இனோவா கொடுத்துட்டேன், லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். ஆனால் வண்டி பக்கா கண்டிஷன், லேட்டஸ்ட் டைப் வண்டி. வந்தாங்க, நைட் ஆயிடுச்சு அவங்க வரத்துக்கு. ஈவினிங்கே வந்துட்டாங்க வண்டி எடுக்கிறதுக்கு, நைட் ஆயிடுச்சு. வேற வண்டிங்க நிறைய இருக்கு. இனோவா கொடுத்துட்டேன், பக்கா கண்டிஷன் வண்டி. சேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு தெளிவான வண்டி, சோலோட் ஆயிடுச்சுங்க. Bismillah Cars நம்பி வாங்க, தெளிவாக கொடுப்போம். தெளிவெல்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். வேற வேற வண்டிங்க நிறைய இருக்கு நம்மள்ட்ட. எல்லாமே பாருங்க. சும்மா வீடியோ போட்டிருக்கேன், இருட்டா இருக்கு மொத்தம். இனோவாவும் சிங்கிள் ஓனர் இனோவாவும் ஒன்று இருக்கு. எல்லாம் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோங்க. தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. டெலிவரி ஆக போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி, சோலோட் ஆயிடுச்சுங்க. வேற வண்டிங்கெல்லாம் இருக்கு, நாளைக்கு வந்து பாருங்க. இப்போதான் வெயில் முடிஞ்சு இப்போதாங்க மழை வந்துச்சு. நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு மழை வந்ததுக்கு. பக்கா கண்டிஷன் வேற வண்டிங்கெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட. எது இருந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க, இருட்டில் தெரியாது. நேரில் வந்து பாருங்க. Bismillah Cars கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்து நிறைய பேர் வரீங்க. வரவங்களை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதிச்சு வந்து எடுத்துன்னு போறீங்க. அது சென்னையிலேருந்து வராங்க. சென்னையிலேருந்து வந்துட்டோம், நிறைய கடை இருக்கு, சென்னையிலேயே நிறைய இருக்கு. அதெல்லாம் விட்டு இங்கே வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். இன்ஜின்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். வில்லேஜில் நம்ம கொடுக்குறோம், எல்லாமே பக்கா கண்டிஷன் வச்சு இதை டெலிவரி எடுக்கிறாங்க. இந்த வண்டி கிளம்புதுங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சுங்க. தெளிவான வண்டி, பக்காவாக இருந்தது. கிளம்புது. Bismillah Cars நம்பி வராங்க. வண்டி எத்தனை போயினே இருக்காங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. தெளிவான வண்டி. இதை சென்னை கிளம்புது. பக்கா கண்டிஷன் இந்த வண்டிங்க. கிளம்புதுங்க வண்டி, பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, தெளிவாக இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சுங்க. இதை கிளம்புறாங்க. சரிங்க சார், போயிட்டாங்களா? எப்படியா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. இதை கிளம்பிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். வண்டி கிளம்பிச்சுங்க, தெளிவான வண்டி கிளம்பிச்சு. இனோவா ஆல்ரெடி இன்னும் இனோவா இருக்கு நம்மள்ட்ட. நேரில் வந்து பாருங்க. தெளிவான தான் கொடுப்போம், தெளிவுலாம் கொடுக்க மாட்டோம். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. பக்கா கண்டிஷன் வண்டி நிறைய வரும், எல்லாமே பாருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுறோம், பாருங்க.